நான் தேர்தல் காலம் வந்துவிட்டது. ஏன்னா தொலைக்காட்சியில ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தொலைக்காட்சியில தேர்தல் வந்துருச்சு. ஏப்ரல்ல தான் தேர்தல் வரப்போகுது, ஜனவரியில தான் கூட்டணி எல்லாம் முடிவாகும். அப்படிப்பட்ட சூழல் என்னை பொறுத்தவரை இன்னும் நம்முடைய கட்சியிலேயே பல பேர் அரசியல் வயப்படுத்தப்படவில்லை. அரசியல்னா என்னன்னு தெரியாதவங்க பாதி பேர் நம்ம கட்சியில இருக்காங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர் தூக்கிட்டு வீதி வீதியா ஓடிட்டு இருக்காங்க அரசியல் வயப்படுத்தப்பட்டவர்கள். நம்முடைய கூட்டணிங்கிறது வளர்ச்சி கூட்டணி. இது என்ன நம்ம கொள்கைங்கிறது இந்த கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சி. நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் என்னவெல்லாம் நடக்காமல் இருக்கிறதோ அதையெல்லாம் சாதிக்க வேண்டும். பள்ளி கொங்கையை மீட்டெடுத்து விட்டால் இந்த கொங்கு மண்டலம் முன்னேறி விடுமா? ஆனால் ஐம்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளாக முயற்சி செய்து நடைபெறாமல் இருக்கிற விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அது நடக்கிறதுக்கு மூணு வருஷம் பொறுமையா இருக்கும். மூணு வருஷம் பொறுமையா இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியும். கோபப்பட்டாவோ ஆக்ரோஷப்பட்டாவோ இதெல்லாம் கூட்டணி நான் கேட்டேன் கிடைக்கல, கூட்டணி விட்டு வெளியே போயிடலாமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோத்தோம், பதினொன்னுல தோத்தோம், பதினாலுல தோத்தோம், பதினாறுல தோத்தோம், பத்தொன்பதுல ஜெயிச்சோம்ல. தோத்துட்டோம்னு ஓடி போயிருந்தா பத்தொன்பதுல ஜெயிக்க முடியுமா? சொன்னாங்கல்ல, உதயசூரியன் நின்று ஜெயிச்சாரு, இவர் என்ன பண்ண முடியும்னு சொன்னாங்க அப்படின்னு. இன்னைக்கு வேணா ஒப்பிட்டு பாருங்க. நான் உதயசூரியன் நின்று தான் ஜெயிச்சேன். தனி சின்னத்துல நின்று ஜெயிச்ச நம்மை போல இருக்கிற கட்சியை சார்ந்தவர்கள் அங்க சட்டமன்றத்தில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நான் என்ன பண்ணேன்னு பார்க்க சொல்லுங்க, ஒப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. கொங்கு மண்டலத்தில் கொலைகள் அதிகமாக நடந்திருக்கிறது. சொல்ற எழுதி வச்சுங்க, யாரும் நம்ப மாட்டேங்க. தமிழ்நாட்டிலேயே கோவை, திருப்பூர், ஈரோடு பகுதிகளிலே கொலை அதிகமாக நடந்திருக்கிறது. என்ன கொலை? குடும்ப தகராறு, கணவனுக்கும் மனைவிக்கும் தகராறு, அப்பனுக்கும் மகனுக்கும் தகராறு, சொத்து தகராறு, எல்லாமே சொத்து ஆதாயத்துக்காக ஆதாயத்துக்காக நடந்த கொலைகள் எல்லாம். அதிகபட்சமான கொலைகள் அருவாளை வெட்டியோ அல்லது கத்தியில குத்தியோ இல்லை, கல் எடுத்து போட்டு பெரிய தடி எடுத்து அடிச்சு இது மாதிரி கொலைகள், எமோஷனல் எமோஷனலா நடந்த கொலைகள் அது கொங்கு மண்டலத்தில் அதிகம். அப்ப நம்ம எப்படிப்பட்டவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். மாறியாக வேண்டும், இப்படியே போகக்கூடாது. அப்படி எண்ணத்தில் இருந்தால் வளர்ச்சி குறையும், தனி மனித வளர்ச்சி குறையும். இன்னைக்கு வந்து குற்றங்கள் குறையணும்னு சொன்னா தனி மனித ஒழுக்க வேண்டும், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஏதோ நம்ம நம்ம பிரச்சனைகள் இல்லை, இந்த சிஸ்டத்தினுடைய தகராறு.
தனி மனித ஒழுக்கம் குறைவதற்கான காரணம் மொத்த சிஸ்டம். அப்ப தனி மனித ஒழுக்கம் இருந்தால் இந்த பிரச்சனைகள் நடக்காது. அப்ப குற்றங்கள் அதிகமானதுக்கு காரணம் தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்ற உணர்வு. தனி மனித ஒழுக்கம் கெட்டதற்கு காரணம் அதுதான். தேர்தல் நேரத்திலே வருவது கூட்டணி. அந்த கூட்டணி என்பது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய தனித்தன்மை மாறாது. தப்பா செய்யற கட்சியில் அதை ஒத்துக்கிறோம், தப்பா செய்யற கட்சியில ஏத்துக்கிறான். ஆனா நேர்மையா நியாயமா இருக்கிற கட்சியில தலைமையை நம்ப மாட்டேங்கிறான். வேற ஒரு நாய் சொல்றத கேட்டுக்கிறான்.